அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் கிராம தமிழனாக ஒரு பதிவு. இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து நிலத்தடியிலிருந்து ஓயில் எடுக்கிற இயந்திரம் வந்து இதற்கு வந்து இப்போ ஓய்வு கொடுத்திருக்கின்றார்கள். கண்காட்சிக்காக இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது 1950ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த இயந்திரம். இது வந்து இப்போ ஓய்வு பெற்றிருக்கின்றது. ஓய்வு பெற்று இந்த இடத்தில் வந்து தற்காலிகமாக இந்த இடத்தில் வைத்திருக்கின்றார்கள். பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று சொல்லி 1950ஆம் ஆண்டே இப்படியான இயந்திரத்தை வந்து உருவாக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி இப்போதும் பார்க்க அந்த இயந்திரம் வந்து இயங்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மாதிரி அந்த மோட்டர்கள் எல்லாம் இருக்கின்றது. ஆனால் இப்போது தற்காலிகமாக இது இந்த இடத்தில் வந்து வைத்திருக்கின்றார்கள். இது எங்கே நாங்கள் இருக்கும் கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட 7-8 கிலோமீட்டர் தள்ளி இந்த ஓயில் எடுக்கிற இடங்கள் வந்து இருக்கின்றது. அது நிலத்தடியில் தோட்டங்கள் செய்யும் அந்த அந்த அருகில் வந்து நிலத்தடியிலிருந்து அதை உருவாக்க எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. எடுத்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு செட்டில் பண்ணக்கூடிய ஒரு மெயின் இடம் இருக்கின்றது. அந்த இடத்துக்கு இந்த வழியாக இந்த குழாய் வழியாக செல்லக்கூடிய மாதிரி இந்த ஓயில்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழாய் வழியாக ஓயில் போய் சென்று அங்கே போய் அந்த க்ளீன் பண்ணக்கூடிய இடங்கள் இருக்கின்றது. பாருங்கள் எப்படி இருக்கின்றது என்று இந்த மெஷினை. தற்போது இது மக்கள் பார்வைக்கோ சரி அப்படியான இதில் வந்து இங்கே வந்து வைத்திருக்கின்றார்கள். இதைத்தான் இப்போது உங்களுக்கு காட்டுகின்றேன். இத்தோடு இந்த பதிவை முடித்துக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு கிராம தமிழனூடாக வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.